இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக தான் நான் என்னோட மார்னிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட 19வது நாள். இந்த வருஷத்தோட லாஸ்ட் டே வேற இல்லை இன்னைக்கு. இந்த வருஷத்தோட பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிக்கணும், ரொம்ப சந்தோஷமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஷார்ப்பாக 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அப்படியே குளிச்சுட்டு நானுமே ரெடி ஆகிட்டு மாடிக்கு வந்து வந்தாச்சு. நம்மளோட செடியில் ஏதாவது பூ இருக்கான்னு பார்த்துருந்தேன். கொஞ்சம் பூ வந்து இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். இந்த 365 நாளில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 நாள் கூட நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணாமல் இருந்ததில்லை. தொடர்ந்து ஒரு விஷயத்த, அதுவும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இந்த வருஷத்தோட எல்லாரோடைய கஷ்டம் கவலை எல்லாமே தீர்ந்து அடுத்த வருஷத்துலேருந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கேன். எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்திருப்போம். மறுபடியும் நாளைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவில் பார்க்கலாம்.